அடடடா, நம்ம எப்பவுமே வழக்கமாக வந்து வேலூர் ச பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே வீடியோ எடுத்து கிளிப்பிங் போடுவோம். வேலூர் பஸ் ஸ்டாண்டு இந்த முறை எடுக்கிறோம். ஓகேவா? வரும்போது ஞாபகம் வச்சுக்கோ. இதாங்க வேலூர் பஸ் ஸ்டாண்டு. அடடா, பெரிய எல்இடி த்ரீயே போட்டு வச்சுருக்காங்க. எடுப்போம் எடுப்போம் எடுப்போம். Super super. ஆ, இங்கே வந்துருச்சுங்க அண்ணா மேம்பாலம். ஓகே, ஆக்சுவலி இந்த ரிவருக்கு பேர் பாலாறு தான். இந்த பாலத்து பேர் வந்து அண்ணா மேம்பாலம். எஸ், போட்டிருக்காங்க, பேரறிஞர் அண்ணா மேம்பாலம். சூப்பர். வேலூரில் வெயிலா வெயில் வெயிலான வேலூரை பார்த்துருக்கோம். குளிரான வேலூர் பார்த்தீங்களா எப்படி டிராஃபிக் இருக்குன்னு. இங்கேருந்து நம்ம கடந்து போகணும். இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். Oh my God. So இந்த சைடு கூட ஒரு சூப்பரான தேட்டர் இருக்குங்க. நேமு ஏதோ ஒரு நல்ல நேமுங்க. இங்கே ஒரு ஆக்சுவலி காட்பாடி ஜங்ஷன் இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு